Welcome to Great Homemakers. இன்றைக்கி பாசிப்பருப்பு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு ஹெல்த்தியான பன் தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் பாசிப்பருப்பு, அதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா ஊறி இருக்கு. இப்போ இந்த பாசிப்பருப்பில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிடலாம். கிராம்ஸில் சொல்லணுன்னா ஒரு இரநூறு கிராம் பாசிப்பருப்பு இருக்குங்க இந்த ஒரு கப்பு. இப்போது இந்த ஊறின பாசிப்பருப்பை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்க போகிறோம். பாசிப்பருப்பை வந்து இந்த மாதிரி நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு, பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூன். பேட்டரில் நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். துருவின கேரட், பீன்ஸ் பொடியாக நறுக்கின பீன்ஸ், குடமிளகா, சின்ன உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். துருவின சொரக்காய், அதோட பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்ட எல்லா வெஜிடபிள்ஸையும் சேர்த்து மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. பைத்தம்பருப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த வெய்ய காலத்தில் நல்ல குளிர்ச்சி. அதோட எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு பண்ணும்போது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்று ஒன்று ரெண்டாக பொடி பண்ண மிளகு, இதுவும் நல்லா வாசனையாக இருக்குங்க. மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும் மாவு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா காயட்டும். கடுகு ஒரு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன். இப்போ வந்து இந்த மாவில் ஆட் பண்ணணும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாவு வந்து புளிக்க வேண்டாங்க, அரைச்சி உடனே நம்ம இதை வந்து இந்த தோசையை வாத்துடலாம். இதில் ஈனோ ஃப்ரூட் சால்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன், அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரே ஒரு ட்ராப் வாட்டர் இது மேலே விட்டுக்கலாம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அடுப்பில் இந்த மாதிரி குழுவான ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் வந்து காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பண்ணி வச்ச மாவுலேருந்து அப்படியே ஊற்றிடலாங்க. நல்லா தடியாக தான் ஊற்றணும். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடிடலாம். இது நல்லா உள்ள வரைக்கும் வேகணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வந்து இதை வந்து வேக வைக்கணும். த்ரீ மினிட்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், எட்ஜஸ்லாம் நல்லா ப்ரௌன் ஆகிருக்கு. இப்போ நம்ம அப்படியே திருப்பி போடலாம். வாவ், ஒட்டவே ஒட்டாமல் சூப்பராக வருங்க. இந்த பக்கமும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் திறந்து வேக வைக்கலாம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு நான் அப்புறம் ஓப்பனில் தான் திறந்து வச்சு தான் குக் பண்ணியிருக்கேன். அந்த பக்கமும் பாருங்கள், சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு ஆயிருக்கு. நம்மளோட பாசிப்பருப்பு பன் தோசை சூப்பராக ரெடி. முதல்ல விடுற இந்த ரெண்டு டீஸ்பூன் ஆயில் தாங்க. ஸோ நான் இன்னொரு தோசையும் போட்டு காமிக்கிறேன். ஆயில் ரெண்டு டீஸ்பூன் விட்டுருக்கேன். மாவு எடுத்துட்டு அவ்வளோதான். இந்த பக்கம் குக் பண்ணும்போது நம்ம மூடி போட்டு அடுப்பை சின்னதாக வச்சு நம்ம குக் பண்ணுறோம். நான் இங்கே வந்து வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நம்மளோட ரெண்டாவது தோசையும் சூப்பராக ரெடியாச்சு. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகி இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி பாசிப்பருப்பு வெஜிடபிள் பன் தோசை தான் பார்த்தோம். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த கட் பண்ணி காமிக்கிறேன். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது தக்காளி சட்னியோடு நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.